ஒரு செடி பூ காக்குதுன்னு நம்ம தோட்டத்தில் வச்சிருந்தாலே நம்ம தந்திரத்தினால செடி பூ காக்கலை, இயற்கையாக அதோடைய தன்மை அப்படி தான். அதோடைய தன்மை இயற்கையாக அப்படி இருந்தாலே நாம் கவனிக்கலைன்னா அதில் நமக்கு பூ வராது. வேற எங்கேயோ வரலாம், நமக்கு வராது. நமக்கு கண்ணு முழிச்சாதான் சூரியோதயம் ஆயிருக்கலாம். ஆனால் நமக்கு கண்ணு முழிச்சாதான் நமக்கு சூரியோதயம். உலகத்துக்கு எல்லாமே சூரியன் வெளிச்சம் அடிச்சிருக்கலாம், நமக்கு நாம் கண்ணு திறந்தாதான் நமக்கு சூரியோதயம். அது வரைக்கும் நமக்கு சூரியோதயம் கிடையாது. ஞானோதயம் தான் அப்படிதான். ஞானம்ன்றது நாமனும் இழுத்த தேவையில்லை, தானாக இருக்கிற தன்மை தான். ஆனால் நமக்குள்ள அதை மலர்வதற்கு நமக்கு கிடையாது. இது நமக்குள்ள தியானம் ஞானம் மலரணுன்னா வேற ஒன்றும் தடை இல்லை. பெரிய மலை ஒன்றும் உட்காரல நம்ம வழியில். நானுன்ற ஒரு சின்ன தன்மை உட்காந்துருக்குது, அவ்வளோதான். கரெக்டாக வந்து கண்ணை பாப்பு மேலே உட்காந்துருக்கு. இங்கே ஒன்றும் மலை வச்சுக்க தேவையில்லை, சும்மா இப்படி ஒரு சின்ன விரல் வச்சாலே கண் தெரியாது நமக்கு. நானுன்றது பிரபஞ்சத்தில் ரொம்ப சின்ன விஷயம். என்னத்துக்குன்னா இல்லாதது, கற்பனையில் நடக்கிற ஒரு விஷயம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான்ன்றது ஒன்றும் இமாலய பருவத்து மாதிரி ஒன்றும் உட்காரல, சும்மா நம்ம கற்பனையில் நடக்குது, ரொம்ப சின்ன விஷயம். ஆனால் நாம் இது பிரபஞ்சத்துக்கு மேலே பெருசாக பண்ணிக்கலாம். நமக்கு மேலே பார்த்தா ஆகாயம் எவ்வளோ பெருசாக இருக்குது. சும்மா இந்த சின்ன விரலை தடுத்துடலாம், ஆகாயம் ஆகாயம் இல்லாத மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி வச்சா ஆகாயம் கிடையாது.
இந்த நான் என்ற தன்மை நாம் எங்கே வச்சிருக்கிறோம் அந்த அளவுக்கு அது நமக்கு தடை. இது நம்ம எண்ணத்தில் வச்சிருந்தா அது நமக்கு ஒரு மாதிரி பாதிப்பு கொடுக்குது. நம்ம உணர்ச்சியில் வச்சிருந்தா அது இன்னொரு மாதிரி பாதிப்பு கொடுக்குது. ஆண்கள் பெண்ணுகளுக்கு ஒரு மாதிரி பாதிப்பு கொடுப்பாங்க, பெண்ணுகள் ஆண்களுக்கு இன்னொரு மாதிரி பாதிப்பு கொடுப்பாங்க. என்னத்துக்குன்னா அவருக்கு இவருக்கு நான்ன்றது எண்ணத்தில் இருக்குது, அவருக்கு உணர்ச்சியில் இருக்குது. இது ரெண்டு விதமான நரக்கம். உடலில் இருந்தால் அது இன்னொரு மாதிரி பாதிப்பு கொடுக்குது, செயலில் இருந்தால் இன்னொரு மாதிரி பாதிப்பு கொடுக்குது, இல்லை நம்ம சுத்த இருக்கிற உலகத்தில் நம்ம வச்சுருந்தா அது இன்னொரு மாதிரி பாதிப்பு கொடுக்குது. ஆனால் இதுக்கு இந்த நான் என்ற தன்மை வளர்றதுக்கு இடம் வேணும். நம்மக்கிட்ட ஏதோ ஒரு சின்ன விதை இருக்குது, அது வளர்த்தணுன்னா கொஞ்சம் மண் வேணும் நமக்கு. எங்கேயும் சும்மா தலை மேலே வச்சா வளராது. ரொம்ப நாள் கொடுக்காம இருந்தால் வளரும். 7 நாளுக்கெல்லாம் வளராது. வைக்கிறதுக்கு நமக்கு மண் வேணும் கொஞ்சம். உடலில் வச்சுக்கலாம், எண்ணத்தில் வச்சுருக்கலாம், உணர்ச்சியில் வச்சுக்கலாம், செயலில் வைக்கலாம், இல்லை உலகத்தில் வைக்கலாம், இல்லை 10 பேர் தேடி நாம அவரவருக்குள்ளெல்லாம் நான் என்ற தன்மை அங்கெல்லாம் விதை வைக்கலாம். ஆமாம், இது எதுக்கு மனிதனுக்கு ஒரு குடும்பம், ஒரு சமூகம், ஒரு நாட்டு, ஒரு பலவிதமான அடையாளங்கள் எதுக்கு தேவைன்னா நான் என்ற தன்மை எல்லா இடத்துல வைக்கணும்னு பார்க்குறான். எவ்வளோ பேர் இருக்கிறாங்க உலகத்தில், என்ன பிரச்சனை? ஆஹா, அப்படி ஆகாது. யார் 4 பேர் இவர் என்னுடையவங்க, இவர் எனக்கு சேர்ந்தவங்க, 4 பேர் சேர்த்துக்கணும், இல்லைன்னு இருக்க முடியலையே. இல்லை ஒருத்தர் சேர்த்து 4 பேர் பண்ணிக்கணும்.
ஏதோ ஒன்று எனது அண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அதில் எல்லாமே நான் என்ற தன்மை விதை வச்சாதான் இது ஏதோ ஓரளவுக்கு இருக்கும். இது விதை வைக்கிறதுக்கு எங்கே இடையிலன்னா ஐயோ நான் ஒன்றும் இல்லாமல் போயிடுவேனே, ஒன்றும் இல்லாமல் போயிடுவேனே, இதுதானே கவலை. உலகத்தில் எல்லாருக்கும் இதுதானே கவலை, ஒன்றும் இல்லாமல் போயிடுவேனே, யாரும் இல்லாமல் போயிடுவேனே. உலகம் ஃபுல்லமாக மக்கள் இருக்கிறாங்க, அப்படி இல்லை, யார் இல்லாமல் எங்கே போயிடு இந்த உலகத்தில் அந்த மாதிரி வாய்ப்பு எங்கே இருக்குது? ஏகாந்தம்ன்றதுக்கு வாய்ப்பே இல்லை உலகத்தில், அப்படி ஆயிடுச்சு. எங்கே போனாலும் மக்கள், எங்கே போனாலும் ஜனத்துறை ஜனத்துறை ஜனத்துறை. எங்கே போய் உட்கார்ந்த மனிதன் முகம் பார்க்காம இருக்கலான்ற மாதிரி இடமே இல்லை. தனிமையாக இருக்கிறதுன்றதுக்கு வாய்ப்பை கொடுக்க மாட்டாங்க யாரும். ஹிமாலயத்தில் போனாலும் அங்கே முதல்லெல்லாம் ஒரு ஒரு குகையில் ஒரு யோகி உட்காந்துருப்பாங்க. இப்போ அவரு ஷேர் பண்ணிக்கிறாங்க அகாமடேஷன், அங்கேயும் கூட்டமாயிடுச்சு. எதுக்குன்னா மனிதனுக்கு நானுன்ற விதை 10 பேரில் வைக்கணும், இல்லைன்னா இருக்க முடியாது.